Hello friends, welcome to Radhi's Kitchen. நான் உங்கள் ஏம்மா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் பிஸ்மில்லா பாத் எப்படி செய்கிறது தான் பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், குழம்பு, பொரியல், சாப்பாடுன்னு தனித்தனியாக செய்யாமல் ரொம்ப டயர்டாக இருக்கிற நேரத்தில் இது போல் பிஸ்மில்லா பாத் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சுலபமாகவும் செஞ்சிடலாம், ரொம்ப டேஸ்டியான ரெசிபியும் கூட. இந்த ரெசிபி எப்படி செய்யலான்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் முதன்முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், பிஸ்மில்லா பாத் செய்கிறதுக்காக நான் இந்த டம்ளரில் தான் அரிசி, பருப்பு, தண்ணி எல்லாம் அளந்துக்க போகிறேன். இப்போ இந்த பாத்திரத்தில் நான் 2 டம்ளர் அளவுக்கு அரிசி எடுத்து நல்லா சாப்பாடு புழுங்கல் அரிசி தான். இதை நம்ம நல்லா அலசிட்டு ஒரு 1/4 மணி நேரம் குறைஞ்சது ஊற வச்சிடலாம். இப்போ அதே டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு துவரம் பருப்பை நான் இப்போ ஒரு பாத்திரத்தில் போட்டு நான் அதையும் ஊற வைக்க போகிறேன். ஒரு டம்ளர் அரிசிக்கு அரை டம்ளர் அளவுக்கு துவரம் பருப்புன்னு கணக்கு எடுத்துக்கலாம். நம்ம 2 டம்ளர் அரிசி எடுத்துக்கிறதுனால ஒரு டம்ளர் முழுசாக நான் பருப்பு துவரம் பருப்பு சேர்த்துருக்கேன். அதையும் நல்லா அலசி ஊறிட்டே இருக்கட்டும். இப்போ நம்ம நல்லா ஒரு 1/4 மணி நேரம் அது நல்லா ஊறிட்டே இருக்கட்டும். அதுக்குள்ளேயே நம்ம இப்போ ஒரு குக்கர் வச்சிடலாம். குக்கரில் 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் சூடாகி வந்ததுக்கப்புறமா இதில் அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். இது கூடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். சீரகம் தான் இதில் ரொம்ப முக்கியமான ஒன்று. அப்போ தான் இந்த பிஸ்மில்லா பாத் ரொம்ப சூப்பராக இருக்கும். இது கூட ஒரு கொத்த அளவுக்கு கறிவேப்பிலை சேர்த்துட்டு இதெல்லாம் பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா இதில் 2 மீடியம் சைஸ் வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இது கூடவே 2 பச்சை மிளகாயை இது போல் கீறிட்டு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம சேர்த்த வெங்காயம் இது நல்லா கொஞ்சம் கலர் மாறி வரணும். ரொம்ப பொன்னிறமாக செவக்கணும்னு அவசியம் கிடையாது. இங்கே இந்த வெங்காயத்தோட பச்சை வாசனை போனால் போதும். இப்போ இந்த வெங்காயத்தோட பச்சை வாசனைலாம் போயிடுச்சு. இந்த நேரம் இதில் 3 பெரிய தக்காளியை இது போல் ஸ்லைஸ் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். தக்காளியை சேர்த்துட்டு இப்போ இதையும் நல்லா கலந்து விட்டணும். இந்த தக்காளி நல்லா குழஞ்சி வெந்து வரணும். அந்த அளவுக்கு நம்ம வதக்கி விட்டுடலாம். இது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பும் சேர்த்துடலாம். கல்லுப்பு சேர்த்துட்டும் நம்ம வதக்கி விட்டோம்னா இந்த தக்காளியும் நல்லா ஈஸியாக வதங்கி வந்துடும். அது இல்லாமல் இந்த காயெல்லாம் சேர்த்து நம்ம இப்போ வேக வைக்கிறதுக்கும் இந்த உப்பு வந்து கரெக்டாக இருக்கும். அப்புறமா நம்ம உப்பு பார்த்து கூட குறைய சேர்த்துக்கலாம். இந்த தக்காளி ஓரளவுக்கு நல்லா வதங்கி வர ஆரம்பிக்குதுல இந்த நேரமே இதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இந்த தக்காளியும் நல்லா வதங்கி வரணும். இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனையும் போகணும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுடலாம். இதை சேர்த்துட்டு நல்லா ஒரு 2 நிமிஷத்துக்கு இது போல் வதக்கி விட்டதுக்கப்புறமா தக்காளி ஓரளவுக்கு நல்லா குழஞ்சி வெந்து வர ஆரம்பிக்குது. இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறமா நம்ம இதுலேயே நம்ம காய்கறியெல்லாம் சேர்த்துக்க போகிறோம். நமக்கு எந்த காய்கறியெல்லாம் விருப்பமோ அந்த காய்கறியெல்லாம் இந்த பிஸ்மில்லா பாத்தில் சேர்த்துக்கலாம்.
இதில் நான் சேர்க்குற காய்கறிகள்லாம் நல்லா கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். ஒரு பெரிய முருங்கைக்காய், இது கூடவே 2 கேரட், 3 கத்திரிக்காய், 2 மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு தோல் சீவிட்டு சேர்த்துக்கிறேன். இது கூடவே ஒரு 50 கிராம் அளவுக்கு பீன்ஸ் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எந்தெந்த காய்கறிகள்லாம் விருப்பமோ அதெல்லாம் சேர்த்துக்குங்க. இப்போ நல்லா எல்லாத்தையும் கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்ச காய்கறிகளை எடுத்து இந்த குக்கரில் சேர்த்துக்கலாம். இப்போ காய்கறிகள் சேர்த்துட்டு இது போல் நல்லா கலந்து விட்டுடலாம். நம்ம சேர்த்துருக்க உப்போடு சேர்த்து இந்த வெங்காயம் தக்காளியெல்லாம் நல்லா கலந்து வர அளவுக்கு இது போல் கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டதுக்கப்புறமா இப்போ நம்ம ஊற வச்சுருந்தால துவரம்பருப்பு அந்த தண்ணியை வடிச்சிட்டு இப்போ இந்த துவரம்பருப்பை எடுத்து இதில் சேர்த்துக்கலாம். துவரம்பருப்பு சேர்த்ததுக்கு அப்புறமா இது கூடவே நம்ம ஏற்கனவே ஊற வச்சுருந்தோம்ல அரிசி, அந்த அரிசியும் எடுத்து சேர்த்துக்கலாம். அரிசி பருப்புலாம் சேர்க்கும் போது நம்ம ஸ்டவ் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு சேர்க்கலாம். அப்போ தான் நமக்கு அடி பிடிக்காமல் இருக்கும். இப்போ இது கூடவே அரை ஸ்பூன் அளவுக்கு தாராளமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இது கூட நமக்கு காரத்துக்கு ஏற்ற அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். இதில் நான் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்குங்க. இப்போ நம்ம இதை சேர்த்ததுக்கு அப்புறமா இதை நல்லா இது போல் கலந்து விட்டுடலாம். இந்த மிளகாய் தூள் நம்ம சேர்த்துருக்க மஞ்சள் தூள்லாம் நல்லா மிக்ஸ் ஆகி வரணும். அரிசி பருப்பும் நல்லா கலந்து வரணும். நம்ம 2 டம்ளர் அரிசி எடுத்தோம்ல, அதனால் இதில் நம்ம 5 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்க்கணும். ஒரு டம்ளருக்கு 2 டம்ளர் அளவுக்கு தண்ணின்னு கணக்கு எடுத்துக்கணும். நம்ம எக்ஸ்ட்ரா ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். 4 டம்ளர் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துட்டு அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம 5 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இது போல் நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ நீங்கள் உப்பு காரம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. உப்பு காரம் குறைவாக இருந்ததுன்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கலாம். இந்த நேரம் எனக்கு கொஞ்சம் உப்பு மட்டும் குறைவா இருந்தது, அதனால் உப்பு மட்டும் சேர்த்துட்டு இது போல் நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம குக்கரை மூடிட்டு நல்லா விசில் போட்டுட்டு இந்த பருப்பு அரிசியெல்லாம் நல்லா வெந்து நல்லா ஈரப்பதமாக நமக்கு வரணும். அப்போ தான் பிஸ்மில்லாபாத் கரெக்டாக இருக்கும். இந்த குக்கரில் 2 விசில் வந்து தானாக ரிலீஃப் ஆகணும். அந்த அளவுக்கு நம்ம அப்படியே விசில் போட்டு விட்டுடலாம். இந்த பிஸ்மில்லாபாத் நல்லா வந்து வெந்து கொஞ்சம் ஈரப்பதமாக நமக்கு ரெடியாகி வரணும். அப்போ தான் நல்லா டேஸ்டியாக இருக்கும். இப்போ இந்த குக்கரில் விசில் தானாக ரிலீஃப் ஆகிடுச்சு. இப்போ நம்ம இந்த குக்கரை ஓப்பன் பண்ணி விட்டுடலாம். இப்போ நல்லா இந்த குக்கரில் இந்த பருப்பு அரிசி எல்லாம் குழஞ்சி வெந்து வந்திருக்கு. இதுக்கு மேலே கொஞ்சமாக நமக்கு எந்த அளவுக்கு நெய் தேவையோ அந்த அளவுக்கு நெய் சேர்த்துட்டு இப்போ நல்லா இந்த கரண்டியை அடியில் விட்டு விட்டு பொறுமையாக கலந்து எடுக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு நெய் சாப்பிட விருப்பமோ அந்த அளவுக்கு இதில் நெய் சேர்த்துட்டு இது மேலே கொஞ்சமாக கொத்தமல்லி இலையை தூவி காரபுஞ்சி தூவிட்டு அப்படியே சர்வ் பண்ணுங்கள். சூப்பரான பிஸ்மில்லாபாத் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. எவ்வளோ சிம்பிளாகவும் டேஸ்டியாகவும் செய்யக்கூடிய இந்த ரெசிபியை கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். Thank you.